அனைவருக்கும் வணக்கம்ங்க. ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் நாலு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டு புக் பண்ணிக்கலாமுங்க. நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஜாயிண்ட் வாடகையில் அனுப்பி கொடுக்குறோமுங்க. வீடியோ பதிவில் ஒரு எருமை கிடாரி கன்று, ஒரு மயிலை கிடாரி கன்று, ஒரு ரெட் சிந்தி கிராஸ் இணை மாடு, ஒரு ஜோடி காங்கேயம் செவலை மயிலை காளைகள், இரண்டு பல் நல்ல தரத்தில் வண்டி பழக்கத்தோடு இருக்குதுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க. ஈனக்கூடியது மூணாவது ஈத்துங்க. ஆறு மாதம் சினை உறுதி செய்யப்பட்ட ரெட் சிந்தி மாடுங்க. அது ரெட் சிந்தி சினையூசியின் மூலமாக பிறந்த மாடுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. இளங்கறவையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்றையும் மூணும் கறக்கக்கூடிய மாடுங்க. விற்பனை விலை முப்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. சினைக்கு உத்தரவாதம்ங்க. கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வருங்க. பாலுக்கு நிற்குங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. இதனுடைய கிடாரி கன்றுங்க போனீத்து அந்த கண்ணை வந்து பிரித்து கொடுத்தாச்சுங்க. மாடு மட்டும்தான் விற்பனைக்காக இருக்குதுங்க. ஒரு ஏற்கனவே ஒரு மாடு கறவையில் இருக்குது. அந்த மாடு பால் வற்றும் போது இன்னொரு மாடு கறவை கொண்டு வரணும். வாங்கக்கூடிய மாடு நல்ல கறவை திறன் இருக்கக்கூடிய மாடாகவும், கால் அணைக்காத மாடாகவும், லோ பட்ஜெட் மாடாகவும், சுழி சுத்தமாக பெண்கள் பிடிச்சி பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னா தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. பல் இப்போ தான் கடை முளைப்புங்க. மூணா நீத்துங்க. ஆறு மாதம் சினை உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். மூன்றரை டு மூணு, காலையில் ஒரு மூன்றரை, சாயங்காலம் ஒரு மூணு, இது வரைக்கும் கறவை எதிர்பார்க்க முடியும். விற்பனை விலை முப்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்ட்டும் புக் பண்ணிக்கலாங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. எப்போ வேணாலும் நம்ம பண்ணைக்கு வாங்க, மாடுகள் கன்றுகளை தேர்வு செய்யுங்க. பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் கொடுங்க. அட்வான்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வேண்டான்னு நினைக்கிற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக பண்ணாதீங்க. என்றைக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ, என்றைக்கெல்லாம் நேரில் வரலான்னு நினைக்கிறீங்களோ அந்த அன்னைக்கு ஃபோன் பண்ணி கேட்டு இருக்கிற மாடுகள் கன்றுகளை வாட்ஸ்அப்பில் நீங்கள் வாங்கிக்கிட்டு வாட்ஸ்அப் நம்பரில் எல்லா மாடுகளையும் செக் பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நேரில் போய் பார்த்து அட்வான்ஸ் கொடுங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொரு பதிவுலையுமே இந்த விளக்கத்தை தெளிவாக சொல்கிறோம். ஏன்னா மீண்டும் மீண்டும் ஏதாவது ஒரு சூழலில் மாற்றங்கள் நிகழ்கிறதுனால தான் இதை மீண்டும் மறுபதிவாகவே சொல்லிக்கிட்டே இருக்கிறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறது பத்து மாதங்களான சுழி சுத்தமான ஒரு மயிலை கிடாரி கன்றுங்க. நல்ல ஒரு பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த கன்று, குவாலிட்டியான கன்று, கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. காம்புகள் நல்லா ஓர்ஸாக இருக்குதுங்க. குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுக்கப்பட்டிருக்குதுங்க. புறவியத்தோடு இருக்குது. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. வயது பத்து மாதம், சுழி சுத்தம், மயிலை கிடாரி கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பாட்டும் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக உண்டுங்க. அட்வான்ஸ் மட்டும் எப்போவுமே பண்ணிக்கிட்டால் போதுமானது. விற்பனை விலை இருபத்தி ஓராயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு புக் பண்ணிக்கலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு குவாலிட்டியான எருமை கிடாரிங்க. சுருட்டை எருமை கிடாரிங்க. நல்ல கால் ஊக்கம்ங்க, வால் பூவாலுங்க, காம்பு காம்பு நல்ல இடைவெளிங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதிமூணு டு பதினாலு மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தம் மன்னிக்கோங்க. தெளிவான எருமை கிடாரி கன்று, நல்ல கால் ஊக்கத்தோடு இருக்குதுங்க. எருமைக்கு சுழி கிடையாதுங்க. வால் பூவால், நல்ல காதுகள் பெருங்காது, நாலு கால் நல்ல ஊக்கம், காம்பு காம் நல்ல இடைவெளி, தெளிவான ஒரு எருமை சுருட்டை கிடாரி கன்று. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். விற்பனை விலை இருபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. கண்ணை பார்த்தீங்கனாலே தெரியுங்க, நல்ல டார்க் நிறம்ங்க, கொம்பு நல்ல சுருள் கொம்புங்க, நல்ல முகக்கூறில் தெளிவான கண்ணுங்க. ஒரு பத்து கால்நடைகள் வச்சுருக்கிறீங்க, கழிச்சு போடுற கூலங்கள் நிறைய குப்பை கொண்டு போய் போடுறீங்க, வேஸ்ட் ஆகுதுன்னா அதை வெயிலில் ரெண்டு நாள் மூணு நாளைக்கு நல்லா உதறி விட்டு மொறு மொறுன்னு காய வச்சு இந்த மாதிரியான எருமை கன்றுகளை வா ஒன்று இருந்தால் போதுங்க. வாங்கி கட்டினீங்கன்னா கூலங்கள் நல்லா சாப்பிடுங்க. தண்ணீர் வந்து கழநீர் தண்ணி வச்சா கூட போதும். சினை ஊசி போட்டதுலேருந்து அப்படியே தவிடு வச்சு பழக்குனிங்கன்னா ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் சந்தைகளில் வார வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு அதிகாலை இரண்டு மணிலேருந்து காலை ஒன்பது மணி வரைக்கும் நடைபெறக்கூடிய சந்தையில் அதிகப்படியான கலப்பின மாடுகளும் எருமைகளும் தான் வருதுங்க. எருமைகள் வந்து பார்த்திங்கன்னா தலையீத்து எருமைகளை ரொம்ப விரும்பி வாங்குறாங்க. அறுபதாயிரம் ரூபாயிலிருந்து ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் வெளி மாநில வியாபாரிகள் விவசாயிகள் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அங்கே இருக்கிற அரசாங்கம் வந்து அங்கே இருக்கிற விவசாயிகளுக்கு வருஷத்தில் ஒரு மூணு டு நாலு மாதம் வந்து நேரடியாக வந்து வாங்கிட்டு போகிறாங்க. நல்ல விலை கொடுத்தும் வாங்குறாங்க. வாங்கி விற்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். அந்த தகவலை நம்ம குறி பதிவிடுறவங்க. இல்லை அப்படின்னாலும் இருப்புக்கு வச்சுக்கிறதுக்கும் தெளிவான ஒரு கிடாரிங்க.
இறுதி விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க. ரெண்டு பல்ல உழவு பழக்கம் இல்லாமல் வண்டி பழக்கம் மட்டும் இருக்கக்கூடிய நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயம் மயிலை மற்றும் செவலை காளைகள்ங்க. காஸ்ட்ரேஷன் பண்ணியாச்சுங்க, அதாவது உடை அடிச்சாச்சுங்க. வண்டி பழக்கம் தெளிவாக இருக்குதுங்க. ரெண்டுமே நல்ல கூறுவாரான ஜோடிகள்ங்க. நீங்கள் வாங்கி வண்டி ஓட்டுறதுக்கு தேவைப்படுது, உழவுக்கு பழக்கிக்கலான்னாலும் தாராளமாக நீங்கள் பழக்கிக்கலாம். வண்டி பழக்கின மாடுகளை உழவு பழக்கிறது ஒன்றும் பெரிய சிரமமான விஷயம் இல்லைங்க. ஒரு பத்து நாள் பழக்கினா தாராளமாக பழக்கிக்கலாம். ரெண்டுமே குவாலிட்டியில் டாப் கிளாஸாக இருக்குங்க. ஒரே கொம்பு தலையில் ஒரே முகக்கூறில் ரெண்டும் நல்ல ஒரே புறவு ஏற்றத்தில் தெளிவான காளைகள். ரெண்டுக்கும் காஸ்ட்ரேஷன் பண்ணியாச்சு, உடையடிச்சு காது வாட்டி காது அறுத்தாச்சுங்க. எதற்காக இதெல்லாம் பண்ணுறாங்கன்னா, பாரம்பரியமாக ரோடு, அதாவது தார் சாலைகளில் மாடுகள் வந்து வண்டியில் பூட்டி ஓட்டிகிட்டு போகும் பொழுது பின்னாடி வரக்கூடிய வாகனங்களுக்கு வந்து வெளிச்சம், அதாவது பார்வை நல்லா தெரியணும். மாடுகள் வந்து காதுகள் வந்து காது அறுக்காமல் காது சீவாமல் இருந்ததுன்னா பின்னாடி வர்ற வாகனங்களை வந்து சரியாக கவனிக்க முடியாது. திரும்பும்போது மாடுகளுக்கு ஒரு விபத்து நேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இது பாரம்பரியமாக பண்ணுற விஷயந்தான் அது பண்ணியிருக்குதுங்க. இந்த ஜோடி காளைகளோட விற்பனை விலை ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. ரெண்டுமே ரெண்டு பல்லு, ரெண்டுக்கும் வண்டி பழக்கம் இருக்குது, இன்னும் உழவு பழக்கம் இல்லை. குவாலிட்டியான காளைகள். விற்பனை விலை ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.